E P F O வந்து P F அக்கௌண்ட்டில் ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இது P F மெம்பர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்டேட் அப்படின்னா, ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஆன்லைனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக இனிமே நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண எம்ப்ளாயர் ஆஃபீஸ்க்கோ மற்றும் P F ஆஃபீஸ்க்கோ போக வேண்டிய தேவையில்லை. ஆன்லைன் மூலமாகவே ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண முடியும். இந்த புதிய அப்டேட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் P F அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அதில் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் முதல்லையே இருக்கிற கிளைம் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணி P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணுவீங்க. அப்படி P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக கிளைம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் P F அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருக்கணும். அதாவது உங்கள் P F அக்கௌண்ட்டில் இருக்கிற name, date of birth, gender மற்றும் Father Name போன்ற பர்சனல் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும் மற்றும் date of joining, date of leaving போன்ற சர்வீஸ் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ண முடியும். சப்போஸ் P F அக்கௌண்ட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸில் ஏதாவது தவறாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது ப்ராப்ளம் வரும். பொதுவாக சில P F மெம்பர்ஸோட P F அக்கௌண்ட்டில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் தவறாக இருக்கலாம். அப்படி தவறாக இருந்துச்சு அப்படின்னா P F members வந்து அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே பண்ண முடியும். அதாவது உங்கள் P F அக்கௌண்ட்டில் மேனேஜ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு கீழே பேசிக் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ண முடியும். சப்போஸ் உங்கள் P F அக்கௌண்ட்டில் father name, date of joining மற்றும் டேட் ஆஃப் லீவிங் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைனில் தான் பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு அதை உங்கள் எம்ப்ளாயர் கிட்ட கொண்டு போனீங்க அப்படின்னா அதில் சைன் மற்றும் சீல் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்மை நீங்கள் P F ஆஃபீஸில் சப்மிட் பண்ணணும். இந்த மாதிரியான ஆஃப்லைன் ப்ராசஸாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண முடியும். இதுக்காக P F அக்கௌண்ட்டில் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் அப்படின்ற ஒரு புதிய ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இனிமே ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ண நீங்கள் எம்ப்ளாயர் ஆஃபீஸ்க்கோ அல்லது P F ஆஃபீஸ்க்கோ போக வேண்டிய தேவையில்லை. இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் P F அக்கௌண்ட்டை லாகின் பண்ணதுக்கப்புறம் இங்கே மேனேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் மெம்பர் ஐடியை சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் ஒரே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே மெம்பர் ஐடி தான் காட்டும். சப்போஸ் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மெம்பர் ஐடியில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட மெம்பர் ஐடி இருக்கும். அதில் நீங்கள் எந்த P F அக்கௌண்ட்டில் கரெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அந்த மெம்பர் ஐடியை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு கெட் டீடைல்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுறதுக்கு மூணு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் டீடைல்ஸ், அதாவது நீங்கள் எதை கரெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அந்த டீடைல்ஸை என்டர் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ். இந்த ஸ்டெப்பில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். அடுத்து கடைசி ஸ்டெப், இந்த ஸ்டெப்பில் வந்து உங்களோட ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரிக்வஸ்ட் வந்து சென்ட் ஆகிடும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸை ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பர்சனல் டீட்டெயில்ஸ். இதில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம். அதாவது உங்களோட name, date of birth, gender, father name, relationship, marital status மற்றும் நேஷ்னாலிட்டி, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். இதில் உங்களோட சரியான டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னா அப்டேட் சர்வீஸ் டீட்டெயில்ஸ். இதில் வந்து உங்களோட சர்வீஸ் டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியும். அதாவது date of joining, date of leaving மற்றும் ரீசன் ஆஃப் லீவிங், இந்த மாதிரியான சர்வீஸ் டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணணும். டிக் பண்ணதுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுறதுக்கான பேஜுக்கு போகும். அதில் தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். நீங்கள் இந்த ஃபார்மில் ரெண்டு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண தேவையில்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸை அப்டேட் பண்ணுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. அதே மாதிரி நேஷ்னாலிட்டி அப்டேட் பண்ணுறதுக்கும் எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. சப்போஸ் உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டர் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். இந்த வீடியோவில் வந்து P F அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கிற ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்ற புதிய அப்டேட்டை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த ஆன்லைன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.